reads, read, will read அப்படின்னு இருக்கு.
ம்.
தமிழ்லையும் படிக்கிறான், படித்தான், படிக்க உள்ளான்னு இருக்கு, படிக்க போகிறான்னு இருக்கு.
படி
அப்ப சம்ஸ்கிருதத்துல இதே மாதிரி மூணு இருக்குமா இருக்காதா?
இருக்கணும்.
இருக்கணும்.
சரியா இருக்கு. அது என்ன இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம் படதி.
ம்.
படதி அப்படின்னா படிக்கிறான், படிக்கிறாள், படிக்கிறது. சரியா?
ஆமா.
மூணு மீனிங் வரும். சரியா?
ம்.
கரெக்ட் கரெக்ட் சரி.
சரி, அடுத்தது படித்தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு சொல்லணுமே. இங்க பாருங்க, இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அபடத்,
ஆபட்டத்து.
அ ப ட இத், அபடத். சரியா? முதல் வார்த்தை படதி, இரண்டாவது வார்த்தை அபடத். சரியா?
அபட்டத்து வந்து படித்தாள், அதெல்லாம் படித்தாளும் வருமா?
படித்தான், படித்தாள், படித்தது. சரியா?
ஓகே.
ஆ சரி.
சரியா? மூணாவது வார்த்தை இங்க பாருங்க, இதை இங்க எழுதுறேன். மூணாவது வார்த்தைய படிஷ்யதி சொல்லுங்க.
படிஷ்யதி.
ஆஹ் படிஷ்யதி அப்படின்னா படிக்க போகிறான், படிக்க போகிறாள், படிக்க போகிறது. சரியா? இந்த வார்த்தையை எழுதினீங்களா? படிஷ்யதி. சரியா? முதல் வார்த்தை என்ன எழுதின? படதி. இரண்டாவது வார்த்தை அபடத். மூணாவது வார்த்தை படிஷ்யதி. சரியா?
ஓகே,
ஆ இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். நான் எக்ஸாம்பிள் எழுதுறேன். நான் ஒரு எக்ஸாம்பிள் எழுதி ஒரு டெபினேஷன் காமிச்சிடுவேன். அப்புறமாலாம் கேட்கும் போது நீங்க தான் சொல்லணும். புரியுறதா?
புரியுது.
சரி, இங்க பாருங்க. ராமஹ படதி, ராமஹ படதி, ராமன் படிக்கிறான். சரியா? அடுத்த சென்டென்ஸ் போலாமா?
आं महोदय।
அடுத்தது ராமஹ அபடத். ராமஹ அபடத், ராமன் படித்தான். சரியா?
आम्।
ம்.
சரியா? மூணாவது ராமஹ படிஷ்யதி. நான் இங்க ராமஹா மட்டும் எழுதுறேன். ராமஹ படிஷ்யதி, ராமன் படிக்க உள்ளான், ராமன் படிக்க போகிறான். புரியுறதா?
புரியுது.
ராமஹ படதி, ராமஹ அபட்டது, ராமஹ படிஷ்யதி. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
இப்போ நான் கை காமிச்சா நீங்க அர்த்தம் சொல்லுவீங்களா கரெக்டா?
आं महोदय।
சரி. முதல் கேள்வி ராஜேஸ்வரி அம்மாவுக்கு. ராஜேஸ்வரி அம்மா, இது புரிஞ்சுதா? நான் பேசுறது கேக்குறதா?
என்ன கேக்குறது?
ஆ இப்ப நான் கேக்க நான் பேசுறது கேக்குறதா மகோதயா?
கேட்கறது மகோதயா.
கேக்குறது கேக்குறது.
ஆ புரிஞ்சுது.
சரி, ராமஹா படதி என்ன அர்த்தம்மா?
ராமன் படிக்கிறான்.
ஆஹ் சரியா சொன்னீங்க. அடுத்தது ராஜேஸ்வரி அம்மா, ராமஹா அபடத்.
ராமன் படித்தான்.
ஆஹ் ராமன் படித்தான். சரி, ராமஹா படிஷ்யதி.
ராமன் படிக்கப் போகிறான். அதர்வைஸ் படிக்க உள்ளான்.
படிக்க உள்ளான். நன்னா சொன்னீங்க. Hundred out of hundred, very good.
தன்யோஸ்மி.
அடுத்தது ரோகிணி கண்ணன் அம்மா, ரெடியா?
ஆ ரெடி மகோதயா.
சரி. சீதை படிக்கிறாள்.
சீதா பட்டதி.
அவ்வளவுதான். இங்க ராமஹாவை எடுத்துட்டு சீதாவை போட்டுட்டோம்னா சீதா பட்டதி படிக்கிறாள்.
சீதா சீதா படதி.
வெரி குட், நல்லா சொன்னீங்க ரோகிணி கண்ணன் அம்மா. அடுத்தது சொல்லணும், சீதை படித்தாள்.
சீதா அபட்டத்.
ஆஹ் சீதா அபடது, சீதை படித்தாள். நல்லா சொன்னீங்க. சீதை படிக்க உள்ளாள், படிக்க போகிறாள்.
ஆ, சீ சொல்லிடுறேன். சீதா ஆம், படிஷ்யா படிஷ்யதி.
ஆஹ் கரெக்ட், நல்லா தான் சொல்றீங்க. சீதா, இங்க ராம ராமஹாவை எடுத்துருங்க.
சீதா ப
சீதா படிஷ்யதி.
படிஷ்யதி.
புரியுறதா?
மகோதயா புரியுது மகோதயா.
சரி, இப்ப அடுத்தது ஸ்ரீனிவாசன் சுவாமி கேட்கலாமா?
ரெடி சுவாமி.
இங்க ராமஹா இல்ல சுவாமி, சீதஹா இல்ல சுவாமி. சரியா? இங்க இருக்கிறது கோபாலஹா. சரியா?
ஓகே.
கோபாலன் கோபாலன் படிக்கிறான்.
கோபாலஹ படதி.
ஆஹ் நல்லா சொன்னீங்க. அடுத்தது கோபாலன் படித்தான்.
கோபாலः अपठत्.
ஆஹ் கோபாலன் படிக்க உள்ளான், படிக்க போகிறான்.
கோபாலः पठिष्यति पठिष्यति கரெக்ட்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். நன்னா சொன்னீங்க. கோபாலஹ படிஷ்யதி.
पठिष्यति.
Very good, very good. சரி, அடுத்தது லோச்சனி அம்மா ரெடியா? லோச்சனி அம்மா, இப்ப நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? அந்த ரெட் கலர்ல மைக் மாதிரி இருக்கு பாருங்க, அதை ஒரு தடவை இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க பேசுறது எங்களுக்கு கேட்கும். லோச்சனி அம்மா, சரி, அந்த அம்மாவுக்கு எப்போ சான்ஸ் அது மாதிரி பண்ண முடியறதோ அவ ஜாயின் பண்ணிட்டோ அப்ப இது பண்ணலாம், ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். லாவண்யா ஆதிகேசவன் அம்மா ரெடியா?
आं महोदय।
உங்களுக்கான கேள்வி, ராதை படிக்கிறாள்.
राधै पठति।
ஐ ராதைன்னா நீங்க ராதைன்னு சொல்லுவீங்களா?
राधा क्षम्यतां महोदय, राधा पठति।
இது பாருங்க, ராதா, சரியா? ராதா படதி, சரியா? புரிஞ்சுதா?
आं महोदय, राधा पठति।
ராதை படித்தாள்.
राधा पठति।
அபடத். ராதை படிக்க உள்ள படிக்க போகிறாள்.
राधा पठिष्यति।
படிஷ்யதி. என்ன சொன்னீங்க? ராதா படிஷ்யதி. இப்போ படதி, அபடது, படிஷ்யதி மூணு புரிஞ்சுதா?
आं महोदय।
இதுல யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். புரியல சுவாமி, கடகடன்னு சொல்லிட்டீங்களே, கொஞ்சம் மெதுவா சொல்லுங்க சுவாமின்னா சொன்னேன்.
ஆ, குருஜி, நான் பேசுறது கேட்கறதா?
நான் கேட்கறது லோச்சனி அம்மா, உங்களுக்கு இது புரியுதா?
சரி.
ரோகிணி, இது புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுது, சொல்லுங்க.
சரி, உங்களை ஒரு கேள்வி கேட்டா சொல்லுவீங்களா?
ஆ, சொல்லுங்க.
சரி, மாதவன் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான்.
ஆ.
மாதவன் படிக்கிறான் நான் சொல்லணும், எனக்கு சம்ஸ்கிருதம் தெரியாது, கொஞ்சம் சொல்லித்தாங்களேன். மாதவன் படிக்கிறான்.
மாதவः படதி.
ஆஹ் படதி. மாதவ படதி.
படதி. மாதவः படதி.
சரி, மாதவன் படித்தான்.
மாதவः அபடத்.
அபடத். வெரி குட், நல்லா சொன்னீங்க. சரி, மாதவன் படிக்க உள்ளான், படிக்க போகிறான்.
மாதவः படிஷ்யதி.
நன்னா சொன்னீங்கம்மா, very good, hundred out of hundred, super.
Thank you.
இப்போ இந்த கான்செப்ட் புரிஞ்சுட்டீங்கோ. இதுல படதி அப்படின்னு இருக்கே, அது பிரசன்ட் டென்ஸ், நிகழ்காலம்.
ம்.
சம்ஸ்கிருதத்துல வர்த்தமான காலஹான்னு சொல்லுவான். சொல்லுங்க.
ம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ சுவாமி.
ஸ்ரீ குருபியோ நமஹ யதீந்திர.
ம்.
வர்த்தமான
ம் வர்த்தமான
வர்த்தமானகாலः.
சொல்லுங்க.
வர்த்தமானகாலः.
कालः।
வர்த்தமான காலஹா அப்படின்னா பிரசன்ட் டென்ஸ்.
Present.
சரி, அடுத்தது அபடத்துன்னு பார்த்தோம் இல்லையா, படித்தான்னு பார்த்தோம் இல்லையா, அது பூத காலஹா. சொல்லுங்க.
மூதகால.
பூத காலஹா. சரியா?
மூதகாலः.
பூத காலஹா அப்படின்னா கடந்த காலம். புரியுறதா?
आं महोदय।
வந்து பாஸ்ட் டென்ஸ், இங்கிலீஷ்ல பாஸ்ட் டென்ஸ்.
ம் ம் பாஸ்ட் டென்ஸ். மூணாவது படிஷ்யத்தின்னு படிச்சோம் இல்லையா, அது ஃபியூச்சர் டென்ஸ்.
ம்.
அதுக்கு பவிஷ்யத் காலஹான்னு என்ன பேரு?
भविष्यत्कालः.
பவிஷ்யத் காலஹா. சரியா? புரிஞ்சுதா நான் சொல்றது?
ஆ.